அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. AJS Appa jodhida சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரிரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இப்போ இந்த ஜாதகத்துக்கு எண்பத்தி ஆறு அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னா முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது. இப்போ முப்பத்தெட்டு வருஷத்துல கல்யாணம் அப்படிங்கிறதாகி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஜாதகத்துக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் வரல. இப்போ இந்த ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு இந்த ஜாதகத்திலையும் அதுக்குண்டான விதி அப்படிங்கிறது இருக்கும். அப்புறம் இந்த ஜாதகத்துக்கு இணைச்சாங்க இல்லையா, அந்த ஜாதகத்தையும் கண்டிப்பா நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆணோட ஜாதகம் அப்படிங்கிறது அது விதை, மண்ணுங்கிறது இந்த பெண்ணுங்கிறது மண்ணு, ஆணுங்கிறது அந்த மண்ணுல போடுற விதை. அப்ப அங்கிருந்து உயிர் வருது, இங்க வந்து இது உடல் கொடுக்குது. இது மாதிரி ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் உயிர் உடல் அப்படிங்கிறது அங்க கிடைக்குது. அந்த வகையில இந்த ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பாருங்க, லக்னம் மகர லக்னமா இருக்கு. லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், புத்திரஸ்தானாதிபதியான சுக்கிரன் புத்திரஸ்தானத்திலேயே தான் உட்கார்ந்திருக்கார். புத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவரு சுக்கிரன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல அவர் உட்கார்ந்திருக்கார். அப்ப சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அப்ப இந்த சுக்கிரன் சந்திரன் சாரம் ஏறினார். இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி தான் இந்த சந்திரன். இப்ப லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதியான சுக்கிரன் லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி சாரத்திலே ஏறினார் சந்திரன். இப்ப சுக்கிரனுக்கு ஜீவன் இருக்கிறது. அந்த சந்திரன் வழி பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திர அதிபதியான சூரியனை வந்து தொடுவார். அப்ப இந்த சுக்கிரனுக்கு ஜீவன் இது சரீரா. சரீராரு சனிதான் சரீரா. இந்த ஜாதகத்துல என்ன சொல்றோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த ஜாதகமே சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு, அதாவது ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்றோம். அப்ப ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் இந்த ஜாதகத்துல பாருங்க அனுஷம் நாலாம் பாதத்துல நின்று வர்க்கம், அதாவது வர்க்கோத்தமம் மற்றும் வக்ரம் அப்படின்னு நிலையில் இருக்காங்க பாத்தீங்களா. சூரியனுக்கு சனிக்கு வந்து ஆறாம் இடத்துல சூரியன். அப்ப அதிவக்ரகதியில இந்த சனி இருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி சாரம் சந்திரன் சாரம் ஏறி சந்திரன் சனி சாரம் ஏறினார். சனி அதிவக்ரகதியிலிருந்து சந்திரனை மறுத்து விட்டார், வெறுத்து விட்டார், உதாசனப்படுத்தி விட்டார், அலட்சியப்படுத்தி விட்டார். அப்படின்னா படுத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அப்போ மனோகாரகனாகிய சந்திரன் ஒரு ஜாதகத்துல எவ்வளவு முக்கியமானவர்கள் பார்க்கணும்.
ஒவ்வொரு ஜாதகத்திலேயும் மனோகாரகனாகிய சந்திரன் வக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறினாலோ அல்லது நீச்சம் பெற்ற கிரகத்தினுடைய சாரத்தில் ஏறினாலோ அல்லது அஸ்தங்கமாகி எரிந்த கிரகத்தினுடைய சாரத்தில் ஏறினாலோ ஏதோ ஒரு குறை அங்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். ஏன்னா சந்திரன் வந்து மனதிற்கு காரகன். அப்ப சந்திரனே ஜென்ம நட்சத்திராதிபதி சாரம் தான் ஏறுறாரு, அது நல்லதுதான். எல்லா ஜாதகத்திலையும் சந்திரன் தன்னுடைய ஜென்ம நட்சத்திர சாரத்துல தான் இருக்கும். ஆனால் அந்த சந்திரனை ஜென்ம நட்சத்திராதிபதி மறுத்தால், வக்ரம் பெற்று மறுத்துவிட்டால், அதிவக்ரம் பெற்று மறுத்துவிட்டால், பகை வீட்டிலே நின்று மறுத்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும். ஐந்தாம் பாவாதிபதி நல்லா தான் இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரம் நிற்கிறார். சந்திரன் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி என்ன பண்ணாரு? அதிவக்ரமாகி சந்திரனை புறக்கணித்து விட்டார், மனதை புறக்கணித்தார். அப்படின்னா சந்திரனை புறக்கணிக்கும் போது சுக்கிரனையும் சேர்த்து தானே புறக்கணிப்பார். களத்திர காரகனாகிய சுக்கிரன், களத்திர ஸ்தானாதிபதியாகிய சந்திரன், இவர்கள் எல்லாம் தான் இப்ப இந்த வேலையை செய்யறாங்க. அதனால ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க எந்த கிரகம் ஐந்தாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கிறாரா, ஐந்தாம் பாவத்தில் நின்ற கிரகம் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கா, இத்தனைக்கு மேல சந்திரன் நல்ல நிலையில இருக்காரா, அதுக்கும் மேல ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏதாவது பலனை கொடுத்தால் அதை வாங்குகிறாரா அல்லது மறுக்கிறாரா அப்படிங்கிறது தான். அப்போ லக்னத்திற்கு பதினோராம் பாவம் என்பது பாதகஸ்தானம் தான். பாதகஸ்தானத்துல சனி நிற்கிறார், சனி வக்ரம் பெற்று நிற்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்போ பாதகம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அதாவது நம்ம நினைச்ச மாதிரி காரியம் நடக்காம வேற மாதிரி நடக்கும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். நேர்மையா ஒரு காரியத்தை நடத்துறதுக்கு முடியாம அது ஒரு சூழ்ச்சியின் மூலமாக ஒரு காரியத்தை நடப்பதற்கு நடத்துவதற்கு முயற்சிக்கும். அது எதிர்மறையாக முயற்சிக்கிறது, புறம்பாக முயற்சிக்கிறது, நேர்மைக்கு உல்டாவா வந்து வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்ப சந்திரனை ஜென்ம நட்சத்திராதிபதி சனி மறுப்பது அப்படிங்கும் போது மனம் அந்த ஜென்ம நட்சத்திராதிபதி சனி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுக்குது. மனசு வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. மனசு வேண்டாம்னு சொன்னா அதுக்கு மேல நாம எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா மனம்தான் நம்மளுடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய செயல்களை அங்கீகரித்து செய்ய செய்ய வைக்கிறது அதுதான்.
அப்ப அது வந்து வேண்டாம் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லும்போது நாம் அதற்கு உடன்பட்டு தான் ஆகணும். நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் உடன்பட வேண்டிய கட்டாயம் அங்கே இருக்கிறது. எனவே ஜென்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் அதிவக்ரம் பெற்று மனோகாரகனாகிய சந்திரன் வக்ரம் பெற்ற சனிச்சாரம் ஏறியதாலேயே குழந்தை பாக்கியத்தை தடை செய்யக்கூடிய விதி இந்த ஜாதகத்தில் முழுமையாக இருக்குது. இந்த விதியை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு இது ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா இதுக்கு சேர்த்தக்கூடிய ஆண் ஜாதகத்தையோ அல்லது பெண் ஜாதகத்தையோ இது மாதிரியான புத்திர தோஷம் இல்லாத ஜாதகத்தை பார்த்து சேர்த்தணும். அதுலயும் இதே மாதிரி புத்திர தோஷம் இருக்குது, இதுலயும் அதே மாதிரி புத்திர தோஷம் இருக்குதுன்னா அப்ப ரெண்டுமே புத்திர தோஷத்துக்கு புத்திர தோஷம் அப்படின்னா புத்திர தோஷம் உண்டாகிவிடும், கண்டிப்பாக குழந்தை இல்லாமல் போய்விடும். இது மாதிரி நீங்க ஐந்தாம் பாவாதிபதியை பார்க்கலாம், குருவை பார்க்கலாம், இன்னும் பல கணித முறைகள் எல்லாம் இருந்தாலும் கூட ஆத்மா ஜீவா சரீரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அப்பா ஜோதிட சூத்திர விதிகள், திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜீவ பயண விதி, உயிர்காரகத்துவ பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த உயிர்காரகத்துவம் அப்படிங்கிறது இந்த அறுபத்தி நாலு விதிகள்ல எப்படி எல்லாம் வேலை செய்யுது அப்படிங்கறத பத்தி நீங்க கவனமா பார்த்து கத்துக்கணும். நான் வந்து தொடர்ந்து காலை மாலை இரவு ஆகிய மூன்று நிலைகளில் கூகுள் ஜூம் வகுப்பு வகுப்பு வந்து நடந்துட்டு இருக்குது. ஆன்லைன் வகுப்பு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் கூட நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து நீங்களும் திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகளை கற்றறிந்து பொருத்தம் பார்த்து மக்களை சேவை செய்ய உங்களை அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.